உலகத்துல பாத்தீங்கன்னா நிறைய கோவில்கள் இருக்கு. ஆனா மக்கள் பாத்தீங்கன்னா சில கோவிலுக்கு மட்டும் அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த சில கோயில்கள்ல ஒரு கோவிலான திருச்செந்தூர் முருகன் கோவிலை பத்தி தான் இன்னைக்கு பார்க்கணும்.
தென் தமிழகத்தோட கடற்கரையில அமைந்துள்ள ஒரு புனித பூமி தான் திருச்செந்தூர். இதுதான் முருகப்பெருமானோட Arupadai வீடுகள்ல இரண்டாவது தலம். கடற்கரை கோவிலாக விளங்கும் இதய தெய்வமான முருகப்பெருமானோட அருள் தரிசனம் கிடைக்கும் இடம் திருச்செந்தூர் ஸ்ரீ Subramanya Swamy திருக்கோவில். இந்த கோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள தூத்துக்குடி அருகே பசுமை சூழலில் எழில் மிகுந்த கடற்கரை ஒட்டியபடிதான் அமைஞ்சிருக்கு. மற்ற Murugan கோவில் எல்லாம் பாத்தீங்கன்னா மலை மீது இருக்கு. இத்தலம் மட்டும் கடலோரத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்றதுனால ரொம்பவுமே விசேஷப்பட்டிருக்கு. பழம்பெரும் புராணங்கள் படி பாத்தீங்கன்னா அசுரரான சூரபத்மனை அழிக்கவே முருகப்பெருமான் இத்தலத்துக்கு வந்து தங்கியிருக்கார். அங்கதான் பெரும் யுத்தம் நடந்து தன்னோட வேலால சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணியிருக்கார். அந்த சமயத்துல இருந்தே கடலின் அருகே இருந்த இந்த இடம் தெய்வீக சக்தியை உணர்த்தும் பரப்பா மாறி இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஆண்டாண்டு காலமா பக்தர்கள் Murugan உக்கு Skanda Sashti விரதம் கடைபிடித்து 6 நாட்கள் கதை பாடல்கள், யுத்த நாடகம், விரதங்கள் மூலம் தங்களது பக்தியை செலுத்துறாங்க. எழுச்சியோடு நடைபெறும் சூர சம்ஹார நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டுமே ஆயிரக்கணக்கான பக்தர்களை இங்க இழுத்து வருது.
திருச்செந்தூர் கோவில் என்பது வெறும் கட்டிடம் மட்டும் கிடையாது, அது ஒரு தொன்மையும் தெய்வீக அனுபவம் கலந்த பக்தி பூமின்னே சொல்லலாம். கடலடியில கல்லால கட்டப்பட்ட இந்த கோவில் பல புயல்களையும் சுனாமியும் தாண்டி இன்னும் நிலைத்து நிற்கிறது ஒரு அற்புதம்னே சொல்லலாம். தமிழ்நாட்டுல உள்ள திருத்தலங்கள்ல Murugan உக்குன்னு ஒண்ணு தனி சிறப்பான இடம் இருக்குது. அதுலயும் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு தனி சிறப்புன்னே சொல்லலாம். இந்த கோவில்ல இருக்கிற முக்கியமான சன்னதிகள் முதல்ல ஸ்ரீ பால Subramanya Swamy, பின்னாடி சுந்தரராஜ பெருமாள் சன்னதி எல்லாமே முக்கியமா சென்று தரிசிக்க வேண்டிய சுவாமிகள். சில எழுத்தாளர்கள் ஆராய்ச்சியாளர்களும் சொல்றது படி பார்த்தா இந்த கோவில் முதல் முதல்ல 9ஆம் நூற்றாண்டு பாண்டியர்களால கட்டப்பட்டிருக்கலாம்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விக்ரம பாண்டியன் மதுரையிலிருந்து தூத்துக்குடிக்கு வந்த போது கோவில் மொத்தமாகவே புதுப்பிப்பாயிடுச்சு. பின்னாடி நாயக்கர் காலத்துல கோவிலுக்கு மேலும் பல வளர்ச்சிகள் நடந்திருக்கு. தங்க விமானம், ராஜகோபுரம், அந்த பெரிய திருப்படிகள் இவை எல்லாமே அப்போ பண்ணப்பட்டவதான். இந்த கோவிலோட ஒரு வித்தியாசமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல இருக்க ராஜகோபுரம் கடலுக்கு எதிரா இல்லைங்க, கடலுக்கு பக்கமாவே இருக்கு. இது மட்டும் இல்ல, பழைய வரலாற்று ஆவணங்கள் சொல்வதன்படி இந்த கோவில் முதல்ல மரத்தால கட்டப்பட்டிருக்கான். பிற்காலத்துலதான் பாறைகளாலும் கற்களாலும் உறுதியான கோவில் கட்டப்பட்டிருக்கு. அப்போதைய சிற்பிகள் கடலின் ஊற்றையும் இரும்பு ஆணிகளும் இல்லாமல் வெறும் கல் கட்டுமானத்துல உருவாக்கியது அப்படின்றது ஒரு பெரிய வியப்பாவே இருக்கு. திருச்செந்தூர் கோவிலின் முகப்புல கடலோட இசை கேட்டுக்கொண்டே சூரசம்ஹாரம் நிகழ்ந்த இடம் இதுவே அப்படின்றத கேட்கும் போது ஒரு புனித அசைவு நமக்கு தோன்றுது. இப்படிதான் முருகப்பெருமான் தன் தந்தையோட ஆணையின்படி அசுரர்கள் அழிக்க இங்கு வந்தார் அப்படின்ட்டு புராண கதைகள் சொல்லுது. இங்க ஒரு ரகசிய வழியும் இருக்குங்க. நிழல் மண்டபம் அப்படின்ற ஒரு பகுதிக்கு செல்றதுக்கு அந்த வழிதான் கருதப்படுது. பலரும் இந்த இடம் கடல் கீழே சென்று தானாகவே திரும்புறதா சொல்றாங்க. ஆனா அது இன்றுமே பூட்டப்பட்டு பாதுகாக்கப்படுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவில்ல உள்ள நசரத் ஜீசஸ் சிலையும் மக்களை ரொம்பவுமே ஆச்சரியப்படுத்துது. சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு பாத்தீங்கன்னா ஒரு டச்சு படை தலைவர் வந்து கோவிலை அழிக்க முயன்றிருக்காரு. அப்ப கடல் ரொம்பவுமே சீறி இருக்கு. அவனும் திகைத்து Murugan ஐ வணங்கி விட்டு போயிருக்கான். அந்த அனுபவத்துக்கு பின்னாடி அவன் ஒரு ஜீசஸ் சிலையை இங்க வந்து வைத்து சென்றதா சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாம Subramanya Swamy சன்னதியில மூலஸ்தானத்துல இருக்கும் முருகர் சிலை மிகவுமே அதிசயமானதுங்க. அந்த சிலை பாத்தீங்கன்னா பாறை மூலம் செய்யப்பட்டதில்ல, மணலால செய்யப்பட்டிருக்கு. அதனாலதான் அந்த மூலஸ்தானத்துல ஒரே ஒரு நாள் திருக்கார்த்திகை தீபம் திருநாள்ல மட்டும்தான் அபிஷேகம் செய்யப்படும். மற்ற நாட்கள்ல வேறு விதத்துல தான் பூஜை நடக்குமா. அதோட கடல் வெள்ளம் எப்போதுமே கோவிலுக்கு அடியெடுத்து வைக்காது. எத்தனை பெரிய புயல் வந்தாலுமே கடலுக்கு பின்னாடி இருக்கும் இந்த கோவில் பாதுகாக்கப்படுது. இங்க இருக்கும் நிழல் மண்டபம் பற்றி ஒரு ஊக கதையும் இருக்கு. சூரன் மீது வாள் வீசும் Murugan ஓட நிழல் அந்த மண்டபத்துல மட்டும் தெளிவா தெரியுமா. அதிகாலை 4 மணிக்கு நடைபெறும் பழனி ஆண்டவர் வணக்கம் என்ற பூஜையில முருகப்பெருமான் பழனி மலையை நோக்கி விழிக்கிறார் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கு. அதனாலதான் திருச்செந்தூர்ல பழனி பகவானோட நாமமும் ஒலிக்குது. இந்த கோவில்ல தைப்பூசம், வாஸ்து திருவிழா, பங்குனி உத்திரம் போன்ற திருவிழாக்கள் மிகவும் பிரபலமானவை. சூரசம்ஹாரம் நாடகம் மட்டும் தனியா 6 நாட்கள் நடைபெறுமாம். அந்த நாட்கள்ல இங்க லட்சக்கணக்கான மக்கள் திரளுவார்கள். இன்னொரு சுவாரஸ்யம் பாத்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு அருகே வல்லபுரம் பட்டு என்ற பகுதியில ஒரு பழமையான குகை கோயில் உள்ளது. Murugan சிறு வயதுல தங்கியிருந்தார் என்பதற்கான ஐதீகம் அங்க இருக்கு. மேலும் இங்க வர பக்தர்கள் கடலில நீராடி பின் தான் கோவிலுக்குள்ள செல்வதை ஒரு கட்டாயமா கருதுறாங்க. அந்த கடலுக்கு சேதி தீரும் கடல் அப்படின்னு சொல்லுவாங்களாம். மனதில் இருக்கும் சோகம், குழப்பம் எல்லாம் அங்க கழுவப்படும்னு நம்பப்படுது. இவையெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது திருச்செந்தூர் வெறும் கோவில் மட்டும் இல்லைங்க, அது ஒரு ஆன்மீக அனுபவம்னே சொல்லலாம்.
பழமையான கதை ஒண்ணு இருக்கு. கடல் வழியா பயணம் செய்யும் போது ஒரு வியாபாரி படகை இழந்து மரண பயத்துல Murugan ஐ வேண்டிக் கொண்டிருக்காரு. தன்னையும் தன்னோட குடும்பத்தையும் தான் காப்பாத்தினா திருச்செந்தூர்ல ஒரு சிறிய படகு போன்ற கோவிலை அமைக்கிறதா.
அந்த கோரிக்கையை Murugan ஏற்று அவனை பாதுகாத்ததா நம்பப்படுது. அதன் அடையாளமா பாத்தீங்கன்னா இன்னமும் கோவிலுக்கு அருகில ஒரு படகு போன்ற சிறிய சன்னதி இருக்கு. 1960கள்ல ஒரு பெரிய புயலால கோவில் சன்னதியில ஒரு பகுதி சேதமடைஞ்சிருக்கு. புயலுக்கு பிறகு திருப்பணி செய்யும் போது கடல் தானாகவே பின்வாங்கி வேலை செய்யும் இடத்தை திறந்து வச்சிருக்கு. திருப்பணி முடிந்ததும் மீண்டும் கடல் வரம்பு வர வந்திருக்கு. இது போலீஸ், கட்டுமானத்தர், பக்தர்கள் அனைவரையும் வியப்பாக்கிய சம்பவம்னே சொல்லலாம். இந்த மாதிரி பழமையான வரலாறுகளையும் ஆன்மீக தகவல்களையும் பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.